ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை உன்னோடு இணைந்து வாழ்கிறேன் என்ற ஒரு நல்ல முடிவை எடுத்து விட்டார். அந்த நல்ல முடிவை எடுத்தது மட்டுமல்லாமல் என்னிடம் அவர் சத்தியமும் செய்து கொடுத்து விட்டார் தங்கமே. இனி ஒரு நொடி கூட என் துணையை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். நான் வாழ்ந்தால் அவளோடு தான் வாழ்வேன் என்ற ஒரு உறுதியை எனக்கு அளித்து விட்டார் தங்கமே. அவருடைய மனம் இப்படி சீக்கிரம் மாறும் என்று நானே நினைத்து பார்க்கவில்லை. ஆனால் மாறிவிட்டது. மாற்றம் வந்ததனால் அவர் ஒரு புத்துணர்ச்சியோடு செயல்படுகின்றார். உன்னோடு இணைந்து வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற உறுதியை அவர் உறுதியாகவே எடுத்து விட்டார் தங்கமே. இனி உனக்கு ஏன் இந்த கவலை, ஏன் இந்த பயம்? பல கஷ்டங்களை சந்தித்துவிட்டு இப்போது மன உளைச்சலில் இருக்கும் உனக்கு உன்னுடைய துணையின் மூலமே ஆதரவு கிடைக்கப் போகின்றது. அதனால்தான் அவருடைய மனம் இவ்வளவு வேகமாக மாறிவிட்டது தங்கமே. அவர் கூடிய விரைவில் உன்னுடன் வந்து இணைய போகின்றார். நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். உன்னுடைய சந்தோஷத்தை காணவே நான் வெகு நாட்களாக காத்து கொண்டே இருக்கின்றேன். கடந்த காலத்தை பற்றி நினைக்காதே, கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே, பயம்தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடி, இதுதான் உண்மை. அதை அனுபவி தங்கமே. உன்னுடைய எதிர்காலம் நீ எதிர்பார்க்காதவாறு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் நான் உனக்கு தருகின்றேன். சந்தோஷத்திற்காக காத்து கொண்டே இரு. நீ அழுத நாட்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. இனி உன் துணையுடன் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக நீ இருக்க போகின்றாய். என்னுடைய முழுமையான அருள் உனக்கு கிடைத்து விட்டது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.